சிறிது நேரத்திற்கு முன்பு வாலைச்சித்தர் அவர்கள் கூறினார்கள், குழந்தைகள் மனதிலும் இறைவன் உள்புகுந்து அவர்களை பெரியோர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய தன்மையை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்று. நான் நேற்றுத்தான் சிவசபையிலிருந்து கிளம்பி என் மகள் இல்லத்திற்கு சென்றேன். நேற்று 9 மணி இருக்கும் என் மகளிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது என்ன நிகழ்வுகள் நடந்தது இத்தனை நாட்களில் என்று நான் பேசிக்கொண்டிருந்தேன். அப்பொழுது 3.5 வயது இருக்கக்கூடிய எனது பேத்தி, அவள் வந்து அம்மா நான் கனவு கண்டேன் என்று 2-3 நாட்களுக்கு முன்னால் சொல்லியிருக்கின்றாள். சிறு குழந்தை தானே ஏதாவது கண்டிருப்பாள் என்று உதாசீனப்படுத்தாமல் அவள் கேட்டிருக்கின்றாள். என்ன கனவுடா கண்டாய் சொல்லு அம்மாவிடம் என்று. அவள் கூறியிருக்கின்றாள், கிருஷ்ணன் வந்தார் என்று கூறியிருக்கின்றாள். அப்பொழுது எனக்கு ஒரு சந்தேகம். ஏனென்றால் 3.5 வயது பொன் குழந்தைக்கு கிருஷ்ணன் என்று சொல்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் என் வீட்டில் கிடையாது. ஏனென்றால் எனது மகளும் எனது மருமகனும் சிறு படத்தை மட்டுமே வைத்து வணங்குகின்றார்கள். அதில் கிருஷ்ணர் இருக்கவில்லை, அந்த படத்தை காண்பிக்கவும் இல்லை. ஆனால் சில நாட்களுக்கு முன்பு, ஒரு மாதத்துக்கு முன்பு அந்த கோகுலாஷ்டமி அது ஒன்று வரும் அல்லவா, அதில் வேடமிட்டு குழந்தைகள் வந்ததை அவள் கவனித்திருப்பாள் போலும். அப்பொழுது கிருஷ்ணர் என்று அவருக்கு புரிந்திருக்கிறது. சரி, இன்னும் ஆழமாக கேட்டால் என்ன சொல்கிறாள் என்று வேறு எது சொன்னாளா அப்படின்னு. ஆமாப்பா என்று சொன்னால் அவர் பூதா கலரில் இருந்ததாக சொன்னாள் என்று சொன்னாள். ஊர்ஜிதமாக ஆகிவிட்டது. எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. ஏனென்றால் சித்தரையா சொல்லியிருந்தார், அகத்தியரும் சொல்லியிருந்தார், உங்கள் இல்லத்தில் கணங்கள் சென்று காவல் காக்கின்றன, அங்கு சொல்லிக் கொடுக்கின்றன, அங்கு சடாச்சாரம் சுற்றி வருகிறது என்று. அப்பொழுது சொன்னேன், அங்கு எனக்கு உணர்த்தி விட்டார்களப்பா, உன் இல்லத்தில் காவல் இருக்கிறார்கள், நீ கவலைப்படாமல் இரு என்று. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், உணர்ந்த பின்னும் நான் அறிவிக்கவில்லை என்றால், அதற்கு நன்றி சொல்லவில்லை என்றால், நான் ஒரு மானிடா என்று யோசித்து பார்க்கிறேன். அதற்காகவே இதையும் கூறினேன். நன்றி, நன்றி.
ஓம் அகத்தீசாய நம.
இதுவே பிரபஞ்ச மகா சபையினுடைய அதி உன்னத உயர் சரணாகதி நிலைக்கு கிடைக்கும் பரிசென்று அகத்தியன் உரைத்தோமே, அந்நிலையே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இது சீடன் இல்லத்தில் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தில் ஆங்காங்கு நினைந்து அமர்ந்திருக்கின்ற அத்துணை சீடர்களின் இல்லங்களிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம். இவன் உரைத்தவாறு கிருஷ்ணரை கூட அத்தகைய கோகுலாஷ்டமி நாளில் அவர்கள் வேடமிட்டு அணிவதை இத்தகைய சிறுமி கண்டிருக்கின்றாள். ஆனால் இவன் தொடர்பாளன் ஒருவன் இருக்கின்றான். சிவசோலையின் திருவாயில் உயர நீல நிறத்தில் ஒருவன் நின்று கொண்டிருக்கின்றான். கையில் ஏதோ சக்கரத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றான் என்று கூறினான் இவனிடம். அவனுக்கு வயது கிட்டத்தட்ட 40 தாண்டி இருக்கும். அவனுக்கு அவன் இறை இறை பயணமே மேற்கொள்ளாதவனுக்கு கூட இவனுக்கு சிறு தொண்டாற்றுகின்ற பொழுது எத்துணை பெரிய காட்சியை வழங்கி இருக்கின்றது பிரபஞ்ச மகா சபை என்று அகத்தியன் கூறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் இறை வழியில் அத்துணை ஈடுபாடு கொண்டவன் இல்லை. குலதெய்வத்தை வணங்குவார்கள், சாப்பிடுவார்கள். ஆனால் இந்நிலைகளுக்குள்ளெல்லாம் இருக்கின்றவனுக்குள் இவன் தொடர்புக்குள் வருகின்ற பொழுது இவனுக்கு சிறு தொண்டு, சிறு தொண்டுதான் ஆற்றுகின்ற பொழுது அவனுக்கு காட்டிய உயர் பெருமகா பரந்தாமனுடைய தோற்றத்தை இச்சபை கொடுத்திருக்கின்றதே. சரணாகதி அடைந்த சீடர்களுக்கு என்னவெல்லாம் வழங்குவான் அகத்தியன் என்று கூறு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே உயர் பிரபஞ்ச மகா சபையிலே அதி உன்னத மானிடனின் வாழ்வியலை கற்றுக் கொடுக்கும் சபையில் வந்து இணைந்து அற்புதமான வாழ்வினை பெறுங்கள். இகலோகத்தில் பரலோகத்தை காணுங்கள். சிவமகா வாலை சித்தனோடு வாழுங்கள். சித்தனாய் ஞானியாய் வாழுங்கள். இக்கலியுகத்தை மாற்றுவதற்குரிய நிகழ்வில் தங்களை சேனை படைகளாக இணைத்துக் கொள்ளுங்கள் என்று அகத்தியன் அறைகூவலிட்டு ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. சரி, சாப்பிட்றதுக்கு ரெடி.